ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட கோவத்துக்கு வந்து என்ன தான் வந்து காரணம், என்ன ஆச்சு மல்லிக்கு, ஏன் வந்து விஜய்கிட்ட வந்து இப்போ வந்து நான் வந்து என்ன தான் செய்யணும் மல்லி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் செய்வீங்களோ செய்யாமல் வந்து எக்கேடாச்சும் வந்து கெட்டு போவீங்களோ அது வந்து எனக்கு வந்து தெரியாது, என்ன எதுவும் வந்து செய்ய சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கோவத்தில் வந்து செம்ம கற்று கத்துறாங்க நம்ம விஜய்கிட்ட. இப்போ வந்து விஜய்கிட்ட கத்துறதுனால வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? விஜயை வந்து ஏன் வந்து இப்படி வந்து இக்னோர் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறீங்க மல்லி? மல்லி நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய தவறு. அதை வந்து நீங்கள் வந்து என்னைக்கு வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக வந்து நீங்கள் வந்து இவ்வளோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க, அது இல்லாமல் வந்து விஜய் மேலே வந்து இவ்வளோ கோவத்தை வந்து காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா, கதிரேசன், கதிரேசனோட பொண்ணு இவங்கெல்லாம் வந்து பண்ண பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லியே வந்து விஜய்க்கு எதிராக வந்து திருப்பி விட்டாங்களே, அதுதான் வந்து கஷ்டமாக இருக்குது. மல்லியை வந்து இப்படி வந்து திருப்புறதுனால வந்து இவங்களுக்கு வந்து என்ன பலன், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. நம்ம விஜய் வந்து பார்க்கும்போது மல்லியை வந்து இந்த நிலைமைக்கு வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போதும் சரி ஓகே, இப்படி வந்து மல்லி வந்து விஜய் கிட்ட வந்து கத்திட்டு இருக்கும்போது வெண்பா வந்து ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்த்துருந்தா இந்த மாதிரி வந்து பேசியிருப்பாங்களா நம்ம விஜய் கிட்ட? நீங்கள் எக்கேடாச்சும் வந்து கெட்டு போங்க, இவ்வளோ நாள் வந்து விஜய் கூட வந்து பழகியிருக்காங்க, எவ்வளவோ வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து விஜய்க்கு வந்து ரியலைஸ் வந்து ஆயிருக்கும், என்ன நம்ம வந்து பணம் இருக்கும்போது வந்து மல்லி வந்து நம்மக்கிட்ட வந்து பாசமாக வந்து நடந்துக்கிட்டு இருந்தா, அதுவும் இல்லாமல் இவ்வளோ நாளும் வந்து பாசமாக தான் வந்து இருந்தா, ஆனால் இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் இல்லை வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது நீங்கள் வந்து என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, எக்கேடாச்சும் வந்து கெட்டுப்போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாளே, ஒரு வேளை வந்து நம்ம மேலே இருக்கிற லவ் வந்து இவளுக்கு வந்து குறைஞ்சிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ட்டு விஜய்க்கும் ஒரு சந்தேகம் வந்து வரக்கூடிய தருணமும் வந்து ஏற்பட்டுருச்சுங்க. அப்படி வந்து நடந்துக்கிட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. மல்லி நீங்கள் வந்து பண்ணது மிகப்பெரிய தவறு மல்லி, பாவம் மல்லி விஜய், அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்றது வந்து எனக்கு வந்து புரிய வருது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து விஜய்கிட்ட வந்து அவ்வளோ வந்து கடுமையாக வந்து நீங்கள் வந்து ஒரு சொல்லை வந்து உச்சரிப்பு வந்து பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து நாலு அடி கூட அடிச்சுக்கோங்க, ஆனால் சொல்லால் அடிக்கப்பட்டது வந்து என்றைக்குமே வந்து ஆறாது அப்படின்றது வந்து நம்ம திருவள்ளுவரே வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. நம்ம சின்ன வயசுலேயே வந்து நிறைய வந்து மனப்பாட இதுவாக வந்து படிச்சிருக்கோம் அந்த திருக்குறளில். கண்டிப்பாக வந்து அது வந்து என்றைக்குமே வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஆறாத சொல்லாக தான் வந்து இருக்க போகுது. என்ன வந்து மல்லி வந்து அப்படி வந்து சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது மல்லியோட ஃபேஸ் ரியாக்ஷனே வந்து டோட்டலாக அப்படியே விஜய்கிட்ட இருந்ததை விட அப்படியே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. என்னடா இது, நம்ம வந்து இவர்கிட்ட வந்து இப்படி வந்து பேசிட்டோமே, நம்ம இருக்கிற வரையும் நல்லதாக வந்து பேசிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து நினச்சிருந்தா ஒன்றும் தவறே இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மல்லி வந்து மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து உண்மை. அதுலேயும் வந்து இந்த விஜய் வந்து எப்படி வந்து இதை வந்து மீண்டு வந்து எழுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம மல்லியை வந்து எப்படி வந்து பழைய மல்லியை வந்து மாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி வந்து அந்த இடத்துல வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டாங்க போல். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்பாக்காக தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.